தமிழகத்திற்கு நித்தம் நித்தம் துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த எடப்பாடியின் ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக நாடாளுமன்ற தேர்தலோடு பதினெட்டு தொகுதிகளில் இடைத்தேர்தலும் வந்திருக்கிறது. இது ஒரு மினி சட்டமன்ற தேர்தல். இந்த பதினெட்டு தொகுதி தேர்தல்களில் எடப்பாடி கம்பெனி எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் அவர்கள் ஆட்டம் முடிந்துவிடும். நீங்கள் எதிர்பார்ப்பது போல இந்த துரோக ஆட்சியாளர்கள் முடிவுக்கு வந்து விடுவார்கள். தமிழ்நாட்டை கடந்த நான்கரை ஆண்டுகளாக வாட்டி வதைக்கின்ற மோடியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் நமது துரோகிகள் ஒரு கூட்டணியாகவும் தமிழ்நாட்டின் எதிரிகள் மற்றொரு கூட்டணியாக வந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் துரோக கூட்டணி, மறுபக்கம் திமுக தலைமையிலான தமிழ்நாட்டை ஏமாற்ற பார்க்கும் கூட்டணி. ஏற்கனவே திமுக கூட்டணி என்பது அவர்கள் வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்று ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்கான கூட்டணி. மத்தியில ஆட்சியிலே போக வேண்டும், தங்களது சொந்த தேவைகளை நிரப்பிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இங்கே நமது தொகுதியில நமது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அருமை சகோதரர் எஸ் ஆர் செல்வம் அவர்களும், கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நமது கழக அமைப்பு செயலாளர் அருமை பெரியவர் அப்பாதுரை அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அவர்களை அம்மாவின் ஆசையால் நமக்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற பரிசு பெட்டி சின்னத்திலே, பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கப் போகிறீர்கள். திமுக சொல்வது போல ராகுல் காந்தி பிரதமர் என்று ராகுல் காந்தியே சொல்லவில்லை, ஸ்டாலின் தான் சொல்கிறார். காரணம், ராகுல் காந்தியுடன் கூட்டணி வைத்து இங்கே திருப்பூரிலே காங்கிரஸ் கூட்டணி வைத்திருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவிலே ராகுல் காந்தி போட்டியிடுகின்ற வயநாடு தொகுதியிலே அவரை தோற்கடிக்க விடமாட்டோம் கம்யூனிஸ்ட் வேட்பாளரை உயர்த்தியிருக்கிறது. இது எப்படி ஒரு விந்தையான கூட்டணி? அது ஒரு பச்சோந்தி கூட்டணி. இந்த மோடியும் பழனிசாமியும் அமைத்திருப்பது துரோக கூட்டணி என்றால் அது சந்தர்ப்பவாத கூட்டணி. கேட்டால் மதச்சார்பற்ற கூட்டணி என்கிறார்கள். இவர்களுக்குள் யார் வேட்பாளர் பாராளுமன்றத்திலே பிரதம வேட்பாளர் யார் என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. ஸ்டாலின் மாத்திரம் சொல்கிறார் ராகுல் காந்தியை, ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லவில்லை. அப்படி சொன்னால் இங்கே தமிழ்நாட்டிலே காங்கிரசுடன் கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி எதற்காக கேரளாவிலே ராகுல் காந்தியே போட்டியிடுகின்ற பொழுது அவரை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்த வேண்டும்? உத்தரப்பிரதேசத்திலே காங்கிரஸ் கூட்டணியிலே இல்லை என்றாலும் அங்கே சமாஜ்வாதி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அங்கே ஐந்து சதவீதங்கள் கூட வாக்கு இல்லாத காங்கிரஸ் கட்சி தனித்து நிற்கிறதால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு அது வாய்ப்பாக அமைந்து விடாதா என்பதை ஸ்டாலின் தான் பதில் சொல்ல வேண்டும். இங்கே சொல்கிறார், நீங்கள் டிடிவியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதால் மோடிக்கு வாய்ப்பளிக்கிறீர்கள் என்று நமது தமிழ்நாட்டு மக்களை குழப்ப பார்க்கிறார். குறிப்பாக சிறுபான்மை மக்களை குழப்ப பார்க்கிறார். அப்படி பார்த்தால் இவர்கள் கூட்டணியிலே இங்கே திருப்பூரிலே போட்டியிடுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. கேரளாவில் எதற்காக ராகுல் காந்திக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்தி தோற்கடிப்போம் என்று சொல்ல வேண்டும்? உத்தரப்பிரதேசத்திலாவது ராகுலை பிரதமராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் மதச்சார்பற்ற கூட்டணி என்கின்ற முறையிலே அகிலேஷ் யாதவும் மாயாவதியையும் காங்கிரஸ் போட்டியிடுகின்ற திருமதி சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் போட்டியிடுகின்ற தொகுதியில வேட்பாளர் நிறுத்தவில்லை. அங்கே பிஜேபி தான் இருந்து வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் நம் தன்னையும் குழப்பிக் கொண்டு தமிழ்நாட்டையும் குழப்ப பார்க்கிறார். காரணம், தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஒதுக்கிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினோரு தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முடியவில்லை, பதினாறிலும் ஆட்சிக்கு வர முடியவில்லை. பதினாலிலே அவர்களை மக்கள் ஒதுக்கிவிட்டார்கள். அதனால் இன்றைக்கு கூட்டணியை சொல்லி பிரதமரை சொல்லி ஓட்டு கேட்கிறார். அதிலேயே இருக்கிற கட்சிகளுக்குள்ளே பக்கத்து மாநிலங்களிலே அதிலே நிறைய முரண்பாடு இருக்கிறது. அது ஒரு முரண்பாடுகளின் கூட்டணி, இது துரோக கூட்டணி. அம்மா அவர்கள் எப்படி தமிழ்நாட்டு நலனை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ் மாநிலத்தின் நலனை பாதுகாக்காத காங்கிரசோட பிஜேபியோட கூட்டணி வேண்டாம் என்று தனித்து போட்டியிட்டார்களோ, குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த மோடி வேண்டுமா என்று கேட்டார்கள். நீங்கள் அம்மாதான் வேண்டும் என்று வாக்களித்தீர்கள். இன்றைக்கு அம்மா இல்லை என்றாலும் அவரது தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் உருவத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திருவுருவ கொடியிலே இருக்கிறார்கள். பிள்ளைகளாகிய நாங்கள் தமிழகம் முழுவதும் போட்டியிடுகின்றோம்.
நகரிலே போட்டியிட்ட பொழுது, சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது நமக்கு ஆதரவளித்த எஸ்டிபி ஒரு தொகுதி தவிர மற்ற எல்லா தொகுதிகளிலும் நாம் தான் போட்டியிடுகிறோம். நாற்பது தொகுதிகளிலும் சொல்கிறார்களே, இந்த சுயேட்சைதான் பரிசுப்பட்டி சின்னம் தான் போட்டியிடுகிறது. அதுபோல தமிழ்நாட்டிலே உள்ள பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலும் சரி, பாண்டிச்சேரியிலும் சரி, அம்மாவின் வழியிலே அம்மா அவர்கள் விருப்பப்பட்டது போல் மொத்தம் நாற்பது பிளஸ் பத்தொன்பது தொகுதி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே முந்தா நாள் கொடுக்கப்பட்ட பரிசுப்பட்டி சின்னம் தான் போட்டியிடுகிறது என்பதை மறந்துவிட. காரணம், எங்களுக்கு அம்மாவின் தொண்டர்கள் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் நம்பிக்கை இருக்கிறது. நல்லதொரு ஆட்சி அமைய, தமிழகத்தின் நலன்களை மீட்டெடுக்க நமது பகுதி, குறிப்பாக ஜவுளி தொழில், பின்னலாடை தொழில் போன்றவை பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மோடியின் தவறான பொருளாதார கொள்கையால் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் இங்கே பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் சரி செய்வதற்கு தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அது தனியார் நிறுவனங்களிலே இருக்கின்ற தொழிலாளர்கள், அங்கே வேலை பார்ப்பவர்களுக்கு நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை தீட்டி இருக்கின்றோம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பினருக்கும், மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வியாபாரிகள் என தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பினருக்கும் நாம் பல்வேறு திட்டங்களை நமது தேர்தல் அறிக்கைகளை சொல்லியிருக்கின்றோம். அவற்றை எல்லாம் நிறைவேற்றி உங்கள் கையிலே இருக்கின்றது. நீங்கள் தான் தமிழகத்தின் தலையெழுத்தையும் இந்தியாவின் பிரதமரையும் தீர்மானிக்க இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாமல் நமது பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து கோவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற அருமை பெறுவர் அப்பாதுரை அவர்களையும், நமது திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற அன்பு சகோதரர் எஸ் ஆர் செல்வம் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.